ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, காந்தாரா சாப்டர் 1 படம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து கிட்டத்தட்ட 400 கோடி வசூல் வந்து குவிச்சிருக்குன்னு சொல்லலாம். அந்த படத்தை மக்கள் எல்லாருமே வந்து ரொம்ப ரொம்ப விரும்பி வந்து பார்த்தாங்க. முதல்ல வந்து பார்த்திங்கன்னா காந்தாரா படம் நல்லா வசூல் பண்ணது. இப்போ காந்தாரா சாப்டர் 1 வந்து பார்த்திங்கன்னா இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா சக்கப்போடு போட்டுக்கிட்டு இருக்கு சொல்லலாம். அப்போ அந்த படத்தில் வந்து பார்த்திங்கன்னா பிரம்ம கலாச்சா அப்படிங்கிற ஒரு பாடல் வந்து பார்த்திங்கன்னா வந்திருக்கும். அந்த பாடலில் ஒரு காட்சியில் வந்து பார்த்திங்கன்னா தண்ணீர் கேன் வந்து ஒருத்தர் போடுற மாதிரி வந்து போட்டிருக்காங்க. இதை பார்த்துட்டு வந்து பார்த்திங்கன்னா சில ரசிகர்கள் வந்து கண்டுபிடிச்சி கிண்டல் பண்ணுறாங்க. 400 வருஷத்துக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா யார் வந்து தண்ணீர் கேன் இப்போ வந்து போடுறாங்க அப்படின்னு சொல்லி யாரோ வந்து கேலி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சில பேர் வந்து இவ்வளோ அருமையாக படம் எடுத்திருக்காங்க, அது அருமை தெரியாமல் ஏன் கேலி பண்ணுறீங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இருந்தாலும் இத்தனை வருஷத்துக்கு முன்னாடி எப்படி தண்ணீர் கேன் வந்து யார் வந்து போடுறாங்க, இதெல்லாம் உண்டா அப்படிங்கிறாங்க. ஏதோ ஒரு தவறு வந்து நடக்கத்தான் செய்யும். அந்த மாதிரி வந்து ஏதோ ஒரு தவறுதலாக அந்த காட்சி வந்து இடம்பெற்றிருக்கு. இப்போ வந்து எல்லோரும் அதை கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி, இது மாதிரி நிறைய வீடியோக்கள் வந்து போட்டிருக்கேன். மறக்காமல் வந்து பார்த்து ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.